அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 12 ஏக்கருங்க. நல்ல செம்மண் பூமி. இதை பார்க்குறதுக்கு முதல்ல என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இந்த செம்மண் பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்லேருந்து 1 கிலோமீட்டரில் உங்களுக்கு இந்த லொக்கேஷன் இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரே ஸ்கொயராக வந்துடுங்க. பக்கத்தில் பூரா விவசாயம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு 800 அடி பார்க்க 800 அடி வரைக்கும் மெட்டல் ரோட் பேஸ் வந்துடுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா 30 அடி பஞ்சாயத்து தடம் வந்துடுங்க. ரெண்டு பக்கம் கார்னர் சைட்டு மாதிரி வருங்க. இந்த லேண்டனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 35 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா இன்னொரு நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. இன்னொரு நம்பர் 9080707273ங்க. நன்றி, வணக்கம்.